அன்பான விருச்சிக ராசி நேயர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையில் மாதம் என்பது பரிபூரணமாக உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்பது சூரிய பகவான் விருச்சிக ராசிக்கு பத்துக்குடையவர் ஐந்தாவது இடத்திலே அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவரும் ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியின் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு அஷ்டம ஸ்தானத்திலே குருவின் நட்சத்திரத்திலே செல்கின்றது காரணத்தினாலே அவர் பலதரப்பட்ட கஷ்டமான நஷ்டங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றவர்களுக்கும் கடல் கடந்து செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றங்களை காற்றாசியில் இருந்து காற்றாசி அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு அஷ்டமாதிபதியும் பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்த சகோதரர்கள் வருகின்ற வருமானத்தில் லாபத்தை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள், ஆசை அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி புதன் பகவான் புத்திகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு பஞ்சம ஸ்தானத்திலே திரிகோணத்திலேயே அமைய பெற்று அவர் பதினோராம் இடத்தை லாபசானத்தை லாபாதிபதியும் அமைய பெற்று இரண்டு கூடையவரும் சேர்ந்து பார்க்கின்ற பொழுது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இது அற்புதமான இரண்டாம் இடத்ததிபதியும் பதினோராம் இடத்ததிபதியும் திரிகோணத்தில், அதாவது உங்களுக்கு கேந்திர திரிகோணத்தில் அமைய பெற்று பார்க்கின்ற பார்வைக்கு அற்புதமாக உங்களுடைய பூர்வ புண்ணியத்திலே உங்களுடைய குழந்தைகளால் நல்லதொரு மாற்றங்களையும் வெளிநாடு கடல் கடல் கடந்து படிக்க வைக்கின்ற குழந்தைகளுக்கும் கடல் கடந்து செல்லக்கூடியவர்களுக்கும் கடல் கடந்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் அற்புதமான இந்த பங்குனி மாதங்களிலே இந்த மாதம் என்பது வளர்ப்பிறை திதியிலே பிறக்கின்றது மட்டுமல்லாதது ராசி கன்னி ராசியிலே பதினோராம் இடத்திலே அமையப்பெறுகின்றது. உங்களுடைய ஆசை அபிலாசைகள் ஒரு சிலர் நேர்களுக்கு நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் நடத்தக்கூடியதற்கும் கேந்திர என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானங்களிலே புதன் பகவானும் பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் ஏழாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் கணவன் மனைவிகளை பன்னிரண்டு விரயசானங்கள் வெளிநாடு வெளியூர் நீங்கள் செலவு செய்கின்ற விரயசானங்களை பற்றி குறிக்கக்கூடிய ஐந்தாவது இடம் மீனராசியிலேயே புதன் சுக்கிரன் சூரியன் ராகு என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்கள் அமைய பெற்று பங்குனி பதினைந்து தேதிக்கு பிறகு சனி பகவானும் உங்களுடைய நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அபார உயர்வுகளையும் நல்லதொரு மாற்றங்களையும் குலதெய்வங்களால் குழந்தைகளால் அனுகூலங்களையும் பெறக்கூடிய ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே பலம் பெற்று இந்த மாதம் என்பது இருக்கின்ற காரணத்தினாலே விருச்சிக ராசி என்பது ஒரு அற்புதமான ஒரு தெளிவு தெளிவு நிறைவு என்று சொல்லக்கூடிய தெளிந்த புத்திகளையும் அற்புதமான துப்பறியும் துறைகளிலே தேர்ச்சிகளையும் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே பணியாற்றக்கூடிய நேர்களுக்கும் அற்புதமான காவல்துறை, இராணுவம், ஆர்மி என்று சொல்லக்கூடிய கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே துப்பறியும் துறைகளிலே இருக்கக்கூடிய நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே பங்குனி மாதங்களிலே விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு வளர்ப்பிறை திதியிலே கன்னி ராசியிலே அமையப்பெறுகின்றது. நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்ததிபதி சூரிய பகவானுடைய நட்சத்திரத்திலே கிருஷ்ண திதி கிருஷ்ணபட்ச பிரதம திதியிலேயும் கரணம் பாலமம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய கரணத்திலும் யோகம் கண்டயோகம் என்று சொல்லக்கூடிய சாணத்திலையும் திதி தெய்வம் என்று சொல்லக்கூடிய துர்க்கையை வழிபட்டு வர, காளி அம்பாளை வழிபட்டு வர நல்லதொரு மாற்றங்களை உங்களால் இந்த மாதங்களிலேயும் நவகிரகங்களில் சஞ்சாரம் என்பது பூர்வ புண்ணியசான புத்திரசானங்களிலே அமையப்பெற்று லாபசானத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாதது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய மூத்த சகோதரி சகோதரனால் அற்புதமான ஒரு சில நல்லதொரு மாற்றங்களையும் அவர்களுக்காக நீங்கள் விரைய செலவுகளையும் அவர்கள் உங்களுக்காக செய்யக்கூடிய நல்லதொரு உங்கள் குழந்தைகளுக்காகவும் அவர்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்பது பங்குனி மாதமாக, அதுவும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணாதிபதி தகப்பன்காரகன் திரிகோணத்திலே பலம் பெற்று உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் அடைகின்ற உங்களுடைய சிந்தனை என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை குறிக்கக்கூடிய சாணம் பலமாக அவர் ஐந்தாம் இடத்ததிபதி கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று உங்களுடைய முயற்சி சாணத்தை மட்டுமல்லாது ராசியை விருச்சிக ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய தேவகுருவும் அசுரகுருவும் பரிவர்த்தனை யோகம் என்பது இருக்கின்ற காரணத்தினாலே விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமும் ஐந்தாம் இடமும் பரிவர்த்தனை என்பது கேந்திர திரிகோணாதிபதிகள் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை துருசானாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி புதன் பகவானும் அங்கு இருக்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு அற்புதமான யோக பலன்களை இந்த பங்குனி மாதங்களிலே நீங்கள் அடைய பெறுகின்ற அற்புதமான ஒரு யோக மாதமாக பிறக்கப் போகின்ற மாதம் என்பது மட்டுமல்லாதது முயற்சி சாணாதிபதி நாலாம் இடம் தாயை பற்றி குறிக்கக்கூடிய சாணம், ஆசைகளை உங்களுடைய சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் பலமாக இருந்து நாலாம் இடத்ததிபதியும் திரிகோணத்துக்கு செல்லப் போகின்ற இந்த பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் சனி பகவானும் பஞ்சமசானத்தில் இருந்து பதினோராம் இடத்தை தொழில்காரகன் என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்தில் பலம் பெறுகின்ற பொழுது தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு ஒரு சில நல்லதொரு மாற்றங்களை இந்த பங்குனி மாதங்களிலே அடையப் போகின்றீர்கள். இரண்டாம் இடத்ததிபதி கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று இருக்கின்றதும் பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்திலே இருக்கின்றது என்பது பொருளாதாரத்திலே அற்புதமான யோக பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பதும் பதினோராம் இடத்ததிபதி பதினோராம் இடத்தை பார்க்கின்றதும் தனக்காரகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சில நேர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் பெறுகின்றது ஒரு அமைப்பு மட்டுமல்லாதது பதினோராம் இடத்தை கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்க்கின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஆசை அபிலாசைகளை நிறைவேறக்கூடிய நல்லதொரு மாற்றங்களை இந்த பங்குனி மாதங்களிலே நவகிரக நாயர்கள் கேந்திர சாணம் என்று சொல்லக்கூடிய சாணங்களிலே துருசாணங்களிலே இல்லாமல் உங்களுடைய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ சாணங்களிலே புதன், சுக்கிரன், சூரியன், ராகு என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் ராகு என்று சொல்லக்கூடிய ஒரு போகக்காரகனும் சுக்கிர பகவானும் இங்கே சூரிய பகவானும் அமையப்பெற்று கேந்திர ஸ்தானங்களிலே நவகிரக நாயகர்கள் பலம் பெற்று உங்களுடைய பதினோராம் இடத்தை மூத்த சகோதர சகோதரிகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானம் வருகின்ற வருமானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானங்களிலே நவகிரக நாயகர்கள் சஞ்சரிக்கின்ற பொழுது ஒரு சில நல்லதொரு மாற்றங்களை குழந்தைகளால் அனுகூலங்களையும் குழந்தைகள் வெளிநாடு சென்று படிப்பதற்கும் படிக்கின்ற குழந்தைகள் நல்லதொரு மாற்றத்தையும் குருவின் ராசியிலே செல்கின்ற பொழுது இங்கே பகை இல்லாத ஏமாற்றம் இல்லாத நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்கார நேயர்கள் பங்குனி மாதங்களிலேயே நீங்கள் பரிபூர்ணமாக பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலேயே நாலாம் இடம் தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் பெறுகின்றது. தாய்மார்களால் சொத்து சுகங்கள் வெளியூர் வெளிநாடு சென்று பிழைப்பதற்கும் அங்கே பொருள் ஈட்டுவதற்கும் வருமானத்தை ஈட்டுகின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை இந்த பங்குனி மாதம் என்பது கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. குருவின் அனுகிரகம் ராசியிலே கிடைக்கின்றது. முயற்சி சாணம் சகோதர சாணங்களிலே பலமாக குருவின் அனுகிரகம் கிடைக்கின்றது. மட்டுமல்லாதது ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே குரு பகவான் விருச்சிக ராசிக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பங்குனியிலே பிறக்கப் போகின்றது. இந்த வகையிலே பதினோராம் இடமும் ஐந்தாம் இடமும் பலமாக இருக்கின்றதனாலே குழந்தை குழந்தைகளின் அருளும் குழந்தைகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம், தகப்பனார்களால் நல்லதொரு மாற்றம். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியவர் ஐந்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண கணவன் மனைவிகளால், மனைவி கணவன்களால், கூட்டு தொழில்களால் நல்லதொரு உபரி வருமானங்களையும், பத்தாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று லாபத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பங்குனி மாதங்களிலே நவகிரக நாயகர்கள் பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலேயும், ராசிநாதன் ஆறாம் இடத்ததிபதியாக இருந்தாலும் கூட அவர் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து குருவின் நட்சத்திரத்திலே செல்ல சென்று கொண்டிருக்கின்ற இந்த பங்குனி மாதங்களிலே உங்களுக்கு கெடுபலன் இல்லாத கஷ்ட நஷ்டங்களிலே ஒரு வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும், கிடைக்காத ஒரு சில பொருள்களையும் அவர் சகோதரக்காரன் என்று சொல்லக்கூடிய பேசாத சகோதரர்களாக இருந்தாலும் பேசக்கூடிய ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை இதுநாள் வரையில் பேசாத சகோதரர்கள் கூட பேசக்கூடியதற்கும் மண்மனை வாகனங்களிலே நல்லதொரு மாற்றத்தை நாலாம் இடத்ததிபதி மூலத்திரிகோணத்திலே ஆட்சி மூலத்திரிகோண வடிவிலே இருந்து குரு பகவானுடைய நட்சத்திரத்திலேயும் குரு பகவானும் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்றதுனாலே விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு நவகிரக நாயர்களின் சஞ்சாரங்கள் கேந்திர சாணங்களிலும் திரிகோணங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது இடத்திலே பலமாகவும், ஏழாவது இடத்திலே கணவன் மனைவி கூட்டு தொழில்களை பற்றி குறிக்கக்கூடிய உறவினர்களை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதியும் தேவகுருவும் அசுரகுருவும் பலமாக கேந்திர திரிகோணங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான யோக பலன்களை இந்த பங்குனி மாதங்களிலே நீங்கள் பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலே இரண்டாம் இடம் தன வாக்கு குடும்பஸ்தானங்களிலே குதூகலமான கொண்டாட்டங்களையும் தெய்வீக சிந்தனைகளையும் ஆன்மீக சிந்தனைகளையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஒரு மாதம். குருவின் பார்வை ராசியிலே இருக்கின்ற பொழுது லக்கணங்களிலே இருக்கின்றவர்களுக்கும் இது கோச்சார லக்கணமாகவும் அமையப்பெற்று விருச்சிக லக்கணம் என்பது பிறந்து பிறக்கப் போகின்ற ஒரு மாதங்களிலே விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் கோச்சார கிரகங்களில் சஞ்சாரங்கள் தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கும் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்ததிபதியும் அஷ்டமஸ்தானத்திலேயே மறைந்தாலும் தொழில்களிலே மாற்றத்தை சந்திக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகளையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது பங்குனி மாதம் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. நவக்கிரகங்களின் சஞ்சாரங்கள், செவ்வாயின் பார்வை என்பது உங்களுடைய முயற்சி சாணத்திலே குரு பகவானுடன் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்ற பொழுது சகோதரர்களால் தொழில்களால் உதவக்கூடியதும் தொழில் வேலைகளிலே சகோதர சகோதரிகள் கூட்டு தொழில்கள் பண்ணக்கூடியவர்களுக்கும் தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதம். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆசை அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு சில மாற்றங்களையும் கொடுக்கின்றது. நாலாம் இடம் பலம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வேலைகளாக இருந்தாலும் தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம். குருவின் அனுக்கிரகம் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றது. பதினோராம் இடம் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே பத்தாம் இடத்ததிபதி திரிகோணத்திலே பலம் பெற்று அவர் பதினோராம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வேலை தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் உபரி வருமானங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் இந்த மாதங்களிலே பங்குனி மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்க போகின்ற உங்களுடைய குழந்தைகளாலும் கணவன் மனைவிகளாலும் ஏழாம் இடத்ததிபதியும் பஞ்சமசானத்திலே இருக்கின்ற பொழுதும் குழந்தைகளாலும் சகல விதமான உங்களுடைய உறவினர்களாலும் சகோதர சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி மறைந்தாலும் அவர் அனுக்கிரகம் என்பது குருவின் நட்சத்திரத்திலே அவர் இருக்கின்ற பொழுதும் வெளிநாடு வெளியூர் சென்று தொழில் செய்கின்ற நேர்களுக்கும் விருச்சிக ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி மாதங்களிலே நவக்கிரக நாயகர்கள் ஒரு சில வெற்றி வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது கல்யாணமாகாத நேர்களுக்கும் ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை செவ்வாயும் குருவும் முயற்சி சாணத்தை பார்க்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி அடைய போகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்பது மட்டுமல்லாது நாலாம் இடமும் சுகஸ்தானமும் பலமாக இருந்து பதினோ ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றது. ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றத்தையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்துகள் கூடக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த பங்குனி மாதங்களிலே நவக்கிரக நாயர்கள் கொட்டி கொடுக்க போகின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை, அதுவும் சனிக்கிழமை என்று சொல்லக்கூடிய வளர்ப்பிறை திதியிலே பிறக்கின்ற மாதம் என்பதும் ராசி என்பதும் பதினோராம் இடத்திலே அமையப்பெற்று லக்கணம் என்பது கோச்சார லக்கணம் ராசியிலே அமைகின்றது. அந்த கோச்சார லக்கணத்தை குருவின் அனுகிரகத்தாலேயும் செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமும் குருவின் அனுகிரகமும் உங்களுடைய முயற்சி சாணத்தை சகோதரர்களால் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் எடுத்த வேகத்தில் முடிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான ஒரு பங்குனி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நேர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.